அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமியர்கள் பொதுவா மிகப்பெரிய அமல்கள் மூலமாக அல்லாஹுடைய திருப்தி, ரசூலுடைய மஹப்பத் நமக்கு கிடைக்கும் என்பதாக எண்ணுவது ஒரு விதம் உண்மையாக இருந்தாலும், சின்ன சின்ன அமல்களில் நாம் செலுத்தக்கூடிய கவனம்தான் அல்லாஹுடைய அன்பையும் ரசூலுடைய மஹப்பத்தையும் பெற்றுத்தரும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதன் அடிப்படையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு மனிதர் வரார். யா ரசூலல்லாஹ் அவுசினி, எனக்கு உபதேசம் செய்யுங்க, ஏதாவது எனக்கு வசியத் செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா தக்தப், நீ கோவப்படாத. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்மளுடைய வாழ்க்கையில மிக லேசாக எண்ணக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்திலும் ரசூலிடத்திலும் மிக உன்னதமான குணமாக அமைந்திருப்பதை நாம் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கலாம். வல்லோன் அல்லாஹ் நம்மளுடைய குணங்களை சீராக ஆக்கி அவனுக்கு பிடித்தமான நடவடிக்கைகளை நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமாக வெளியாக்கி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.